வன்னியர் சங்கம் நடத்தும் சோழ மண்டல சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டில் நான் கலந்து கொள்வதற்கு மேடை ஏறிய போது என்னுடைய கண்கள் ஒரு நிமிடம் பணித்தன. தமிழில் சொல்லுவார்கள், ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் என்று சொல்வார்கள். இந்த மாநாட்டில் ஒரு பறையர் சமூகத்தின் பிரதிநிதியாக ஒரு பறையர் பேரவையின் தலைவராக நான் இந்த மாநாட்டில் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், ஒரு சில நாட்களுக்கு முன்னால் மேலவளவு முருகேசன் என்பவர் எங்கள் சமூகத்தின் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார். அவருடைய நினைவு நாளுக்கு நான் மதுரைக்கு அஞ்சலி செலுத்த போகிறேன். எங்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் சமூகத்தின் அடையாளம் என்று உங்களுக்கு சொல்கிற நபர் பறையர் என்று யாராவது சேரிக்குள் வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை என்று சொன்னார். ஒரு சொந்த சமூகத்தில் ஒருவன் வந்தால் அந்த நாயை செருப்பால் அடித்து விரட்டுங்கள், பறையர் என்ற பெயரில் வருபவனை என்று சொன்ன இந்த சமூகத்தில் தான் பறையர் சமூகத்திலே இருந்த அந்த மூர்த்தியை அந்த சமூகத்தின் சார்பாக மேடை ஏற்றுங்கள் என்று சொன்ன மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி ஐயா அவர்களுக்கும் அன்பு அண்ணன் GK மணி அவர்களுக்கும் அன்பு அண்ணன் வழக்கறிஞர் பாலு அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியில் என்னை கலந்து கொள்வதற்கு அடிக்கடி என்னை தொடர்பு கொண்டு இதை ஆர்கனைஸ் செய்த அண்ணன் மா.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் மாவீரன் குரு அவர்களை மனதிலே நினைத்து எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக மருத்துவர் ஐயா அவர்கள் யாரையும் அதட்டி பேசி நான் பார்த்ததில்லை. ஆனால் அவர் அபித்தும் பேசியதில்லை. ஆனால் ஒவ்வொரு வார்த்தையும் அரசியலாக பேசக்கூடியவர் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள். இப்போ அரசியல் பண்றேன்னு சொல்லி அதை பண்ணு இதை பண்ணுன்னு தெருவில் இழுத்து விட்டுட்டு நாம் பாட்டு போற வேலையை செய்கின்ற இந்த சமூக தலைவர்கள் இருக்கிற நிலையில் ஒவ்வொரு வார்த்தையும் அரசியலாக பேசக்கூடியவர் நம்முடைய மருத்துவர். நீங்க அண்மையில பார்த்திருக்கலாம், யார் யார்கிட்ட போய் அந்த 10.5% கேட்பது வெட்கம், வெட்கம், வெட்கம். இந்த 3 வார்த்தை தான் சொன்னார். அந்த 3 வார்த்தைக்கும் அந்த 3 முறை சொல்லியதற்கும் 3000 வார்த்தைகளை இந்த சமூகத்திலே நாம் சொல்லலாம். வெட்கம்னா நான் தமிழ, நான் யார்கிட்ட எனக்கு 10.5 கேட்கறது? இன்னொன்னு, நான் பெரும்பான்மை, நான் தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற நான் எண்ணிக்கையில் சிறுபான்மையாக இருக்கிற உன்னிடம் வந்து நான் 10.5 எனக்கு கொடுத்து கேட்கணுமா?
மருத்துவரையா, மருத்துவரையா.
வெட்கமா இருக்கு. இந்த சமூகத்தில் இருக்கிற தமிழக மக்களை, தமிழர்களை பார்த்து எனக்கு வெட்கமா இருக்கு. என்னைய அங்க போய் கேட்க சொல்லி நீங்க நிகழ்ச்சி வச்சிருக்கீங்க, எனக்கு வெட்கமா இருக்குன்னு அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. அதால நீங்க இப்ப மருத்துவர் ஐயாவை எல்லாரும் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற பல ஊடகங்கள் இவரை ஒரு வன்முறை தலைவர்ங்கிறான். எந்த பொதுவா தமிழக தலைவருக்கு எதிராக பல ஊடகங்கள் தமிழர் அல்லாதவர் கையில இருப்பதனால் அவரை இப்படி சித்தரிக்கிறான். இப்போ ஒவ்வொரு சமூகத்திலும் சில ஆதிக்கம் எண்ணம் கொண்டவர்கள் இருப்பார்கள். அதை நான் மறுக்கவில்லை, அது எல்லா சமூகத்திலும் இருப்பார்கள். ஒரு சமூகத்திலே ஆதிக்கம் எண்ணம் கொண்டவர்கள் செய்கிற ஒரு சின்ன சின்ன தவறுகளை ஒட்டுமொத்தமாக அந்த சமூகத்தின் மீது திணிப்பது மிகப்பெரிய கொடுமை. நான் அருகிலே இருந்தபோது கூட பலர் வந்து நம்ம வன்னிய சகோதர தம்பிகளை சந்தித்தார்கள், புகைப்படம் எடுத்தார்கள். சென்னையில் அண்ணன் அன்புமணி அவர்களை வைத்துக் கொண்டு நான் ஒன்றை சொன்னேன். இந்த சமூகத்தில், வன்னிய சமூகத்திலும் பறைய சமூகத்திலும் ஆங்காங்கே சில முரண்பாடுகள் நடக்கின்றன. அந்த முரண்பாடுகளை வன்னியர் சமூகத்தின் சார்பாக நீங்களும் பறையர் சமூகத்தின் சார்பாக நாங்களும் வந்து இதை தீர்த்து வைக்க வேண்டும் என்று சொன்னேன். இன்றைக்கு அருகிலே வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்ட அத்துணை சகோதரர்களும் நீங்கள் சரியாக சொன்னீர்கள், இதை நடைமுறைப்படுத்தினால் வாங்க வேண்டிய இடத்திலே இருக்கிற நாம் கொடுக்க வேண்டிய இடத்திலே இருப்போம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாதுதான். அதான் நீங்க சொல்லி எங்கள் தலைமையிலும் சொல்லி வற்புறுத்தினார் என்று சொன்னார். உண்மையிலேயே பறையருக்கும் வன்னியருக்குமான பிரச்சனையில் நாம் இருவரும் சேர்ந்து நின்றால் தமிழகத்திலே பல பூட்டுக்கள் உடைபடும், சிலரின் வெளிச்சம், சிலரின் முகமூடிகள் கிழிக்கப்படும். இங்கே திராவிடம் என்ற பெயரால் தமிழர்களை பிரித்து ஆளுகிற சில திருட்டுக்காரர்கள், சூழ்ச்சிக்காரர்களின் அந்த சூட்சும வேலைகள் தமிழகத்தில் இருந்து அப்புறப்படுத்தவும். நான் கேட்கிறேன், நேற்று வரை குடிதாங்கி.